ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். 2025 போயிட்டு 2026 வந்துருச்சு. ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 12 மணி ஆன உடனே ஜனவரி 1 நைட்டு 12 ஆன உடனே முதல்ல நான் பார்க்கறது சாமியோட படம் தான். சாமியோட படம் பார்த்து இந்த வருஷம் நல்லபடியாக போகணுன்னு சொல்லி வேண்டிப்பேன். அதே மாதிரி வேண்டிட்டு ஐயங்காருக்கு டீ ஷாப்புக்கு போய் டீ சாரி அது என்னது டீ கேக்கு சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோலம் போட ஆரம்பித்தேன். கோலம் போட்டு போட்டு விடிஞ்சே போச்சு. நான் கோலம் போட்டு எங்கள் நாத்தனார் கலர் கொடுத்தாங்க. ஹாப்பி நியூ இயர் 2026 அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனார் தான் அந்த கோலம் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி போட்டாச்சு. நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நம்ம சாமியை வேண்டிக்கணுங்க. வாழ்க்கைன்னா கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாமே வரும். அதெல்லாம் நம்ம கடந்து போகணும். எதையும் பெருசாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. தன்னம்பிக்கையோடு நம்ம வாழணும். அது என்கிட்ட நிறையாவே இருக்குது. முழு முதற் கடவுளான விநாயகரை போய்கிட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, சரியான கூட்டம், அவரை கும்பிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த சாமி கும்பிட்டோம். இவர் சிவன். எல்லா சாமியும் கும்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாய், thank you.